வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். ஒரு நபருக்கு அவர் பார்க்குற வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. அதனால இன்னொரு ஊருக்கு போய் தங்கி அங்கேருந்து வேலைக்கு போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. இன்னொரு ஊருக்கு போகிறாரு. அங்கே வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி அங்கேருந்து வேலைக்கு போகிறாரு. அவர் தங்கியிருக்க வீட்டு பக்கத்தில் ஹவுஸ் ஓனர் கிளி வளர்க்குறாரு. அவர் ஒரு கூண்டுக்குள்ளே அடைச்சு அந்த கிளியை வளர்க்குறாரு. வீட்டுக்கு வெளியே கார்டன் ஏரியாவில் அந்த கிளி கூண்டை வச்சிருக்காரு. கூண்டுக்குள்ளே இருக்கிற அந்த கிளி எப்பயுமே கத்திக்கிட்டே இருக்குங்க. இந்த நபருக்கு அது பெரிய இடையூறாக இருக்கும். 24 மணி நேரமும் அந்த கிளி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குங்க. ஒரு நாள் இந்த நபர் காம்பவுண்ட் வாலுக்கு அந்த பக்கம் எட்டி பார்க்குறாரு. அந்த கிளி கூண்டுக்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமும் பறந்துக்கிட்டு இருக்கு, கத்திக்கிட்டே இருக்கும். அது உள்ளுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் ஏதோ அந்த கூண்டுக்குள்ளே அடைப்பட்டது அதற்கு ஒரு பெரிய எரிச்சலை ஏற்படுத்துறதா இந்த நபர் உணர்றாருங்க. அதனால் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த கிளிக்கு எப்படியாவது நம்ம விடுதலையை கொடுத்துடணும், கூண்டை விட்டு அதை பறக்க விட்டுட்டோம் அப்படின்னா அது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு இவர் முடிவு பண்ணுறாரு. அடுத்த நாள் இரவு பக்கத்து வீட்டுக்காரர் தூங்குனதுக்கு அப்புறம் இந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வீட்டுக்குள்ளே போகிறாரு. அந்த கார்டன் ஏரியாவில் இருக்கிற அந்த கிளி கூண்டை திறக்கிறாருங்க. கிளி வெளியில் பறந்து போக மாட்டேங்குது. இவருடைய வலது கையை கூண்டுக்குள்ளே விட்டு அந்த கிளியை பிடிச்சி பறக்க விடுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் கிளி இவருடைய கையை கொத்த ஆரம்பிக்குது. ரொம்ப சிரமப்பட்டு அந்த கிளியை கூண்டுக்குள்ளேருந்து எடுத்து பறக்க விடுறாருங்க. நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. வீட்டுக்குள்ளே போய் படுத்து தூங்குறாரு. அடுத்த நாள் காலையில் வீட்டை விட்டு வெளியே வரும்போது மறுபடியும் அந்த கிளி கத்துற சத்தம் அவர் கேட்குதுங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நேற்று தான் கூண்டை விட்டு அந்த கிளியை பறக்க விட்டோமே, மறுபடியும் அந்த கிளி சத்தம் பக்கத்து வீட்டிலேருந்து கேட்குது அப்படின்ட்டு காம்பவுண்ட் வால் வழியாக எட்டி பார்க்குறாரு. பார்த்தா அந்த கிளி கூண்டுக்குள்ளே இருக்குங்க. கூண்டு கதவு திறந்து தான் இருக்குது. அந்த கிளிக்கான சுதந்திரம் கூண்டுக்கு வெளியே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காம அறியாமையில் அந்த கிளி மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்குங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தாங்க இருக்கு. மனம்ங்கிற கூண்டுக்குள்ளே அடைப்பட்டு தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட தோல்விகள், அவமானங்கள், துரோகங்கள், காயங்கள், ஏமாற்றங்கள், அதை சார்ந்த எண்ணங்கள் மூலமாக மனம் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்குங்க. அந்த நபர் ரொம்ப கஷ்டப்பட்டு கூண்டுக்குள்ளே இருக்க கிளியை வெளியே பறக்க விட்டாருங்க. அந்த மாதிரி பிரபஞ்சமும் நமக்கான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கிட்டு தாங்க இருக்கு. நமக்கு ஏற்பட்ட வலிகள், வேதனைகள், காயங்களிலிருந்து நம்ம விடுபட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போவதற்கான எல்லா சூழ்நிலையும் பிரபஞ்சம் நமக்கு உருவாக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் நம்ம விழிப்புணர்வோட கிடையாது. எப்படி அந்த கிளி வெளியே பறந்து போனாலும் மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ளே வந்து உட்கார்ந்ததோ அதே மாதிரி கடந்த காலத்தில் ஏற்பட்ட நிகழ்வுகள் சம்பந்தமான எண்ணங்களுக்கு நம்ம எனர்ஜி கொடுக்க ஆரம்பிச்சிடும், அதற்கு அட்டென்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதனால பிரபஞ்சம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்காம இயந்திர தன்மையாக அன்கான்ஷியஸாக நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோங்க. ஒரு நபர் வேலையை முடிச்சுட்டு இரவு நேரத்தில் வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய வீட்டு சாவியை அவர் தொலைச்சிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல சாவியை தேடிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் இன்னொருத்தர் நடந்து போகிறாரு. அவர் இவர்கிட்ட கேட்குறாரு, என்னங்க தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ இந்த நபர் சொல்றாரு, என் வீட்டு சாவியை நான் தொலைச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ இவர் கேட்குறாரு, எக்ஸாக்டாக எந்த இடத்துல சாவியை தொலைச்சிங்க அப்படின்னு.
இன்னொரு இடத்துல கையை காமிச்சு அந்த இடத்துல தான் என் சாவியை தொலைச்சேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. எங்க அந்த இடத்துல சாவியை தொலைச்சிட்டு இந்த இடத்துல ஏன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாரு. அதற்கு இவர் பதில் சொல்கிறார், இல்லை அந்த இடம் ரொம்ப இருட்டாக இருக்குது, இந்த இடத்துல தான் ஸ்ட்ரீட் லைட் இருக்குது, அதாவது தெருவிளக்கு இருக்குது, வெளிச்சமாக இருக்கனால இங்கே தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இப்போ நான் சொன்னது முட்டாள்தனமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வாழ்க்கையை இந்த மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் நம்ம பல சவால்களையும் போராட்டங்களையும் ஃபேஸ் பண்ண தாங்க செய்வோம். அது உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். எப்பேற்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் இதற்கான தீர்வுகளை நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோன்னா வெளி உலகத்தில் தான் தேடிக்கிட்டு இருக்கோங்க. ஆனால் இதற்கான தீர்வுகள் நம்ம உள் உலகத்தில் இருக்குங்க, நம்ம மனதுக்குள்ளே தான் இருக்குது. சித்தர்கள், யோகிகள், மகான்கள், உயர்ந்த நிலை ஆத்மாக்கள் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வெளி உலகத்தில் போய் எதற்கும் தீர்வுகளை தேடலைங்க. அவங்க உள்ளுலகத்தில் தான் அதற்கான தீர்வுகளை தேடினாங்க. அவங்க மனதுக்குள்ள மாற்றங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக வெளி உலகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தினாங்க. இப்போ நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருக்கலாங்க. முதல் உங்கள் மனதனுடைய தன்மையை புரிந்து கொண்டு உங்கள் மனதுக்குள்ள அமைதியை நீங்கள் கொண்டு வரும்போது வெளி உலகத்தில் மாற்றங்கள் நடக்குங்க. ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவு ஒரு அமைதியான இடத்துல கண்களை மூடி ரிலாக்ஸ்டாக உட்காந்து உங்கள் சுவாசத்தை கவனிங்க. மூச்சு காற்று எப்படி உடலுக்குள்ளே போயிட்டு வெளியில் வருதுங்கிறத கவனிங்க. ஆரம்பத்தில் இது சிரமமாக இருந்தாலும் ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதுக்கப்புறம் உங்களால் இதை ஈஸியாக பண்ண முடியுங்க. குறைந்தது 20 நிமிஷமாவது இதை நீங்கள் பண்ணணுங்க. அப்படி உங்கள் சுவாசத்தை நீங்கள் கவனிக்கும் போது நிறைய எதிர்மறையான எண்ணங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் ஆழ்மன பதிவுகளுடைய வெளிப்பாடு தான் அந்த எதிர்மறையான எண்ணங்கள் கூட. அதே மாதிரி நெகட்டிவான உணர்வுகள் வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகள் வரும்போது உங்கள் சுவாசத்துக்கு கவனத்தை கொண்டு போங்க. இந்த எண்ணங்கள், உணர்வுகள்லாம் வந்து வந்து போயிடுங்க. கோபம், வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, காமம், குற்ற உணர்வு, அவமானம், இந்த மாதிரி தன்மைகள்லாம் வெளிப்பட ஆரம்பிக்கும். அதோடு அடையாளப்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் வரட்டும், அதெல்லாம் உங்கள் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகள். அந்த மாதிரி நேரத்தில் உங்கள் சுவாசத்துக்கு கவனத்தை கொண்டு போயிடுங்க. எதிர்மறையான எண்ணங்கள், உணர்வுகளுக்கு நீங்கள் அட்டென்ஷன் கொடுக்கல அப்படின்னாலே அதனுடைய சக்தி அதை இழந்துருங்க. அப்படி உங்களுக்கு வரக்கூடிய நெகட்டிவான எண்ணங்கள், உணர்வுகளோடு நீங்கள் அடையாளப்படுத்திக்காமல் இருந்தீங்கனாலே உங்கள் ஆழ்மான பதிவுகள்லாம் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போயிடுங்க. இதற்கு முன்னாடி நம்ம என்ன தவறு பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ம மனதுக்குள்ளே என்ன மாதிரி தன்மைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சிக்காமே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அதை எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு இருந்தோம், ரெசிஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம் நம்ம மனதுக்குள்ளே. அதனால தான் நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக வந்துட்டு இருந்தது, நெகட்டிவான உணர்வுகளை வெளிப்படுத்தி இயந்திர தன்மையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோங்க. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதை கடந்து நமக்குள்ள அமைதி நம்மளால் உணர முடியுங்க. லக்ஷ்மி நாராயணங்கிற நம்ம சப்ஸ்கிரைபர் சில வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய பயிற்சியை அட்டன் பண்ணியிருக்காரு. ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார். ஆரம்ப காலகட்டங்களில் அவருக்கு நிறைய கடன் பிரச்சனைகள், பொருளாதார நெருக்கடி இருந்ததுங்க. வேலையில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தது.
என்ன தெரியுமா பண்ணார் அவர்? அவருடைய உள்ளுலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினாருங்க. மனதளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும் போது வெளி உலகத்தில் அவருக்கு மாற்றம் நடக்க ஆரம்பிச்சதுங்க. இன்னைக்கு சொந்தமாக அவர் வீடு கட்டியிருக்காரு, வாடகைக்கு வீடு கட்டி விடுறாரு. இன்னைக்கு அவர்கிட்ட 100லேருந்து 150 பேர்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு ஆண்டர்பனராக மாறி இருக்காரு, சொந்தமாக தொழில் செய்கிறாருங்க. லட்சுமி நாராயணன் அவர்கள் இப்போ அவருடைய அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்க போறாரு.
வணக்கம், என் பேர் லட்சுமி நாராயணன். எனக்கு இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை அமைச்சு கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் விக்னேஷ் சாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலைமையில ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இதே மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, எதுவுமே நடக்காது, எதுவுமே முடியாது, இது நமக்கு நடக்குமா, இது நம்மளால முடியாது, ஐயோ இது நிச்சயமா நம்மளால செய்ய முடியாது, இப்படி ஒரு தப்பான கண்ணோட்டத்துல வாழ்க்கையை வேற விதமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஆனா இன்னைக்கு அப்படி எதுவுமே இல்லை. இன்னைக்கு ரொம்ப நல்ல நிலைமையில ரொம்ப சந்தோஷமா, அன்னைக்கு நான் வேலையில இருந்தேன், இன்னைக்கு நான் ஒரு முதலாளி ஆகி ஒரு 100 பேருக்கு வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு வாடகை வீட்டில் இருந்தேன், இன்னைக்கு நான் வந்து இருக்கிற இந்த வீடியோவும் சொந்த வீட்டில தான் எடுக்கிறேன். வாடகை விடுறதுக்காக இன்னொரு வீடும் கட்டிக்கிட்டு இருக்கேன். அன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருந்தோம். இன்னைக்கு ரொம்ப நல்ல நிலைமையில ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்ததா நினைச்சிக்கணும் அப்படின்னு சார் சொல்லுவார். அப்போ எனக்கு குழந்தைங்க இல்லை, திருமணம் ஆகி ஒரு 5 வருஷமா இல்லை. அப்போ நமக்கு குழந்தை பிறக்கும்ன்றதோட குழந்தை பிறந்துருச்சு, நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போது அது என் வாழ்க்கையில சீக்கிரமே நடக்க ஆரம்பிச்சது. என்கிட்ட கையில காசு பணம் இல்லைன்னு நான் நினைக்கிறதோட நான் இப்போ இருக்கிறதே சொந்த வீட்டில் தான் இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தேன். நிச்சயமாகவே சொந்த வீட்டில் தான் இருக்கேன். எல்லாமே இல்லைன்றதோட எல்லாம் இருக்குன்னு நான் வந்து மனசார நம்ப ஆரம்பித்தேன், நினைச்சேன். நிச்சயமே என் வாழ்க்கையில் நான் என்னென்ன நினைச்சேனோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு. மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல தான் ஒரு சந்தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம நன்றி உணர்வோட மற்றவங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்களுக்கு நிறைய செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு 3 மடங்கு 4 மடங்கு ரிப்பீட்டடாக திருப்பி நான் என்ன கொடுக்குறேனோ அது எனக்கே வந்து சேருது. அது இந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சாரோட வீடியோஸை பார்த்து தான் நான் என் வாழ்க்கையே நிறைய மாறுச்சு. நிறைய நல்ல விஷயங்கள் வந்து என்னை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரியாமையே என்னை அறியாமையே எனக்கு வந்து நிறைய நன்றிகள், நிறைய நல்லதுகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பேரானந்தத்திற்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு என்ன மிகப்பெரிய நன்றிகள்.
இப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, பல சவாலான சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். லட்சுமி நாராயணன் அவர்களுடைய வாழ்க்கையை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கோங்க. லட்சுமி நாராயணன் அவர்களுடைய வாழ்க்கையிலையும் துன்பங்கள் துயரங்கள்லாம் இருந்ததுங்க, பல அவமானங்கள்லாம் இருந்தது. அதை அவர் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கவே கிடையாது. அவருடைய மனதுக்குள்ள என்ன நிகழ்வுகள் நடந்ததுங்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டார். உள்ளுலகத்தில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடக்குதுங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டு தனக்குள்ள அமைதி அவர் கொண்டு வந்தார். அதனால தான் அவருடைய வாழ்க்கையில அன்பு, கருணை, நன்றி உணர்வு இதெல்லாம் வெளிப்படுத்த ஆரம்பிச்சார். எதிர்காலத்தில் என்ன விஷயங்கள் அடையணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தார். அதை நிகழ்காலத்தில் காட்சிப்படுத்தல் பண்ணார், ஏற்கனவே அதை அடைஞ்ச மாதிரி. அதனால தான் அவருடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடந்ததுங்க.
உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் எப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, முதல்ல உங்கள் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய தன்மைகளை கவனித்து உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வாங்க. நீங்கள் எதிர்காலத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே ஏற்கனவே அடைஞ்சது மாதிரி நிகழ்காலத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்த நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் இரவு இதற்கான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் காட்சிப்படுத்தல் பண்ணும்போது அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை நிகழ்த்துங்க. துணிந்து நில், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.